நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்போ மரணம் அடைஞ்சிருக்காரு. அவர் கொரோனா இன்ஃபெக்ஷன் காரணமாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அவர் இன்னைக்கு காலையில தான் மரணம் அடைஞ்சிருக்காரு. அண்ட் அவருக்கு வயசு 71. ரொம்ப ரீசெண்டாக தான் அவரோட பிறந்த நாளை வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடி இருந்தாங்க. அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு அவர் பிறந்த நாள் அன்னைக்கு தான் அவரை எல்லாருமே திரும்பி பார்க்கவும் முடிஞ்சிச்சு. அண்ட் அதை பார்த்த எல்லாருமே வந்து அவரை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ் சினி இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கு. அவரை எல்லாருமே வந்து செல்லம்மா, கேப்டன் மற்றும் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருந்திருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் எக்கச்சக்கமான உதவிகள் நிறைய பேருக்கு பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் விஜயகாந்த் வந்து எவ்வளவு ஜெனரஸான பர்சன் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அவர் எல்லாத்துக்குமே வந்து உணவு கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப அதிகமாகவே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் அந்த காரணத்தினால எல்லாருக்குமே வந்து அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் தேமுதிக அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அண்ட் அந்த கட்சியுமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு வந்தாரு. அவர் ஒரு காலத்துல எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு முக்கியமான பொறுப்புலையும் இருந்தாரு. இப்போ அவர் நம்ம கூட இல்ல. அண்ட் இந்த செய்தியை கேட்ட எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஷாக்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல விஜயகாந்த் அவர்கள் இப்போ மரணம் அடைவார் அப்படின்னு. அண்ட் நிறைய பேர் அவங்க இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.